Praise Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு கருத்து நம்ம பார்க்க போறோம். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்றுல இருந்து ஐந்து வசனங்களை இந்த நாள்ல நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்ம எல்லாருக்கும் தெரிந்ததான் லென்த் நாட்கள் நடந்து கொண்டிருப்பதனால அதை குறித்து தியானித்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு பாக்குறேன். தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும். என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவம் அற என்னை கழுவும். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்தேன், பொல்லாங்கானதை நடப்பித்தேன் என்று சொல்லி அப்படியே வரிசையா சொல்றாரு. என் தாய் என்னை பாவத்தில் துர்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறத நம்ம இங்க பார்க்கிறோம். முதலாவது என்னுடைய அக்கிரமங்கள், ரெண்டாவது என்னுடைய மீறுதல்கள். ஒன்றாம் வசனம் மூன்றாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் வசனத்துல பாவம் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து நாலாவது காரியம் பொல்லாங்கானதை நான் நடப்பித்தேன் என்று சொல்லி இந்த ஐந்து வ- வசனத்துக்குள்ளாக நான்கு காரியங்களை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்தில் வந்தா நம்ம அநேக காரியங்களை பார்த்தோம். எதற்காக ஒரு பாவமும் செய்யாத இயேசு கிறிஸ்து சிலுவையில அறையப்பட வேண்டும்? என்னுடைய பாவங்கள் நீங்குவதற்காக, என்னுடைய அக்கிரமங்கள் போவதற்காக, என்னுடைய பொல்லாங்கு மனிதர்களுக்கு விரோதமாய் செய்கிற பாவங்கள் பொல்லாங்குகளை எந்த மனிதனாலும் நிவர்த்தி செய்ய முடியாது. என்னுடைய அக்கிரமத்தை, என்னுடைய மீறுதலை, என்னுடைய பாவத்தை எந்த பாவமும் செய்யாத ஒரு கடவுள் அவர் தாங்க இயேசு கிறிஸ்து. அவர் வந்து எனக்காக சிலுவையில அறையப்பட்டார். ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க, என் பாவத்தை யாரு கழுவா, என் பாவம் எப்போதும் வந்து எனக்கு டிஸ்டர்ப் கொடுத்துக்கிட்டே இருக்கு, என் அக்கிரமத்தை நான் அறிஞ்சிருக்கிறேன்னு, என்னுடைய மீறுதல்கள் ஒருத்தருக்கும் நான் கீழ்ப்படுகிறதுல இப்படிப்பட்ட பாவத்துல நான் விழுந்து கிடக்குறேன்னு, என்னை மீட்பதற்கு யாரும் இல்லை நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒருவர் பிறந்தாருங்க, இயேசு கிறிஸ்து. அவர் உங்களுடைய பாவங்களையும் அவர் போக்குவாரு, சுத்திகரிப்பாரு, மன்னிப்பாரு. இந்த லென்த் காலங்கள்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை பாடுகளை தியானிக்கிற இந்த நாட்களில உங்களுடைய பாவங்களுக்காகவும் அவர் மரித்தாருங்க. விசுவாசிங்க, ஆண்டவர் உங்களுக்கு நன்மையான வாழ்க்கைய, நல்ல வாழ்க்கைய, பாவம் இல்லாத அக்கிரமம் நீங்கி வாழ்கிற ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். God bless you. Thank.